நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து இந்த உருளி வச்சுருக்க ஸ்டூல் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதில் தான் இது. இது நான் அமேசான்லேருந்து வாங்கியிருந்தேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. 100 ருபீஸ் தான் ரேட் போட்டிருந்தது, அதனால் வாங்கினேன். நம்ம இதை ட்ராவலிங் டைமில் காரில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த எங்கே போனாலும் உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி யூசேஜுக்கு தான் இது போட்டிருந்தது. ஆனால் நான் தான் வாங்கிட்டு உருளி வைக்க யூஸ் பண்ணிக்கிட்டேன். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது, தரமாகவும் இருந்தது. நான் வந்து சாய்பாபா கீழே வாசலுக்கு நேராக உருளி வைப்பேன். சரி, இதை நான் அது வைக்கிறதுக்காண்டி தான் வாங்கினேன். என் பையனை சும்மா உட்கார வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நல்லா வெயிட்டுமே தாங்கும். இதை நம்ம ட்ராவலிங் டைமில் கூட இதை மடித்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதுக்கு பெருசாக இடம் வேணும்னு அவசியமே கிடையாது. ரொம்ப சின்னதாக இருக்குது. அதே மாதிரி நம்ம நடந்து போகிற இடத்துலலாம் கையில் கூட பிடிச்சிட்டு போகலாம். வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. நீங்களும் ஐடியா இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அமேசானில் இருக்குது. 100 ருபீஸ் தான் இதோட ப்ரைஸு. நான் 100 ரூபாய்க்கு ரொம்ப தாராளமாக வாங்கலாம். ஒர்த்தான ப்ரைஸ் தான். நீங்கள் யாரெல்லாம் வந்து இந்த ஸ்டூலை வாங்கி இந்த வீடியோவை பார்க்குறவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.